வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப சிறந்த தடபுடலாக கொண்டாடி இருப்போம். ஏன்னா நம்ம வா வருஷத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி எதிர்பார்த்து நம்ம கொண்டாடுறதுலே வந்து இது பெரிய விழா. அதனால தான் நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா சேனலில் இந்த வருஷம் எங்கள் குழந்தைங்களை வச்சு ஒரு, ஏன்னா விநாயகருக்கு பிடித்த இருபத்தோரு வகையான பூக்கள், பழங்கள், எங்கள் குழந்தைங்களை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களை இப்போத்துலேருந்தே அவங்களுக்கு கடல் வழிபாட்டில் நம்ம ஈடுபாடு பண்ணோம்னா அவங்க கண்டிப்பாக கடவுள் ஈடுபாடில் ரொம்ப சிறந்தவங்களா வ- வருவாங்க. இது எங்கள் குழந்தைங்க ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக பண்ண பிள்ளையார். ஸோ லட்டு எங்கள் பெருசும் சின்னதும் சேர்ந்து பண்ணது, எலி லட்டெல்லாம் வச்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு க களிமண் வந்து என் சின்ன பையன் களிமண் வாங்கிட்டு வந்தே ஆகணும்னு வாங்கிட்டு வந்து திருப்பி, ஏன்னா நாங்கள் செவ்வாய்க்கிழமையே பிள்ளையார் வாங்கிட்டோம். அதனால் செவ்வாய்க்கிழமையே பிள்ளையார் வாங்கினால, ஏன்னா வியாழக்கிழமை கரைச்சிடலான்ட்டு, அதனால் இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்து பண்ணது தான் அந்த பிள்ளையார். ஸோ எல்லாருக்கும் ஆண்டவன் நீங்கள் என்ன நினச்சி இந்த வருஷம் வந்து வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது உடனடியாக அடுத்த வருஷத்துக்குள்ளே இல்லை, உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நம்ம நிறைய வழிபாடுகளும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் ஒரு ஒம்பது வகையான பதிவுகள் கொடுத்துருக்கேன். எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான அனைத்து தகவல்களும் அதையும் பாருங்கள். விநாயகருக்கு பிடித்த இருபத்தோரு இலைகள் மலர்கள் வச்சு நம்ம வந்து அர்ச்சனை எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோஸ் முதல் முதல் ஆரம்பித்த புதுசில் கொடுத்தேன். இப்போ அது சரி குழந்தைங்களை வச்சு அதை பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களை இப்போத்துலேருந்து நம்ம வந்து பண்ணணும். இருபத்தொரு வகையான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புன்னை, மந்தாரை, மாதுளை, மாதுளை கிடச்சிது, மகிழம், வெட்டிவேர், பாதிரி, தும்பை, ஊமத்தை, செண்பகம், மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, எருக்கு, எருக்கு கிடச்சிது, செங்கழுநீர், செவ்வந்தி, வில்வம், அரளி கிடச்சிது, மல்லிகை, பவழமல்லி, ஜாதி மல்லி. ஸோ ப பவழமல்லிலாம் கிடைக்க போனேன், டைம் இல்லைன்னு அப்படியே வந்துட்டேன். இலைகள் பார்த்தோம்னா மாசிப்பச்சை, கண்டங்கத்திரி, வில்வம், அருகம்புல் அது கிடச்சிது, ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, மாவிலை வச்சோம், அரளி வச்சோம், விஷ்ணுகிராந்தி வச்சோம், நெல்லி, மறிக்கொழுந்து, நொச்சி, ஜாதி மல்லி, வெள்ளருக்கு வச்சோம், வன்னி வச்சோம், கரிசலாங்கண்ணி, வெண்மருதை, எருக்கம், மாதுளம் பூ, எருக்கமும் வச்சோம், மாதுளம் பூவும் வச்சோம். ஸோ பூக்களில் ஓரளவு கிடச்சிது, இலைகளும் ஓரளவு கிடச்சிது. கிடச்சது நான் கவுண்டிங்லாம் பார்க்கல, குழந்தைங்க பண்ணுறது என்ன கிடைச்சதோ பண்ணோம். இது வந்து விநாயகருக்கு உண்டான பதிகங்கள். கஜானனம் பூதகணா வித்த சேவித்தம் பலத்த ஜம்ப பலத்தார பட்சித்தம் மாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எம்பிரை போலும் ஞானம் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. குழந்தைங்களை நான் பண்ண வச்சது இந்த ஓம் கம் கணபதியே நமக இதை மட்டும்தான் சொல்லி அந்த கையில் கிடைச்ச பூக்களும் மலர்களும் வச்சு அர்ச்சனை பண்ணாங்க. அந்த வீடியோ இதோட இணைச்சிருக்கேன், பாருங்க. இதுதான் எனக்கு கிடைச்சது. எனக்கு ரொம்ப டைம் இல்லை, தேடனா இன்னும் கொஞ்சம் கூட கிடைச்சிருக்கும். எனக்கு எப்பவுமே ஒரு பதிமூணு வகையானது கிடைச்சிரும். பட் இன்னைக்கு ரொம்ப டைம் இல்லைங்கிற காரணத்துல கிடைச்சது வரைக்கும் தான் எடுத்துட்டு வந்தேன். கவுண்டிங்லாம் பார்க்கல. எல்லாமே கடவுளுக்கு உண்டானது நம்ம கொடுக்குறோம். அவர் மனசால ஏற்றுப்பாரு. குழந்தைங்க செய்யுது இல்லையா, இவங்க தாங்க என் பெரிய பையன், சின்ன பையன் ரெண்டு பேர். பெரிய பையன் வந்து விஷ்ணு, சின்ன வந்து ஜஸ்வந்த். ஸோ குழந்தைங்களுக்கு நான் எப்பவுமே எல்லா கோவிலுக்கும் கூட்டிகிட்டு போவேன், எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவேன். அவங்க சின்ன சின்ன மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க பசங்க. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சது மந்திரமும் இந்த ஒத்த வரி மந்திரத்தை வச்சுதான் மொத்த அர்ச்சனையும் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா குழந்தைங்களை ஈடுபாடு பண்ணுங்க இப்போத்துல இருந்து. அது கொஞ்சம் நமக்கு வந்து பெரிய அளவுல குழந்தைங்க வளரும் போது அவங்க அவங்க சந்ததிகளும் அதே மாதிரி பழக்கப்படுத்துவாங்க. கோயில் கூட்டிட்டு போவாங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவாங்க, பார்க்கு, மால் எல்லாம். ஆனா அதோட சேர்த்து அதுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் தரமோ அதே மாதிரி நம்ம குழந்தைங்களை கடவுள் வழிபாடு ஆன்மீகத்திலையும் அவங்களுக்கு வந்து அதுல ஒரு பத்து பர்சன்ட் நம்ம இப்பத்துல இருந்து பண்ணோம்னா அவங்க போக போக அதுக்கு பழகிக்குவாங்க. இது வந்து காலையில நாங்க பூஜை பண்ணது விநாயகர் சதுர்த்திக்கு. ஸோ பன்னெண்டு மணிக்கு மேலதான் பண்ணோம், பத்தரை பன்னெண்டுங்கிறதுனால. நாங்க இலை போட்டு படைக்கிற வழக்கங்கிறதுனால பன்னெண்டு மணிக்கு மேல தான் பண்ணோம். இதுதாங்க நாங்க வாங்கினோம். எப்பயும் வருஷம் வருஷம் போன வருஷம் பிள்ளையார் வச்சிருப்போம், இந்த வருஷம் பிள்ளையார் வச்சிருப்போம். கரைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் பிள்ளையார் கரைச்சிட்டு இந்த வருஷம் பிள்ளையார் எடுத்து வச்சிருப்போம். இதுதான் நாங்க வருஷம் வருஷம் பண்றது. இது இது வந்து லக்ஷ்மி வந்து முகம் வந்து இந்த வருஷம் எங்க கம்பெனில கிஃப்ட் கொடுத்தாங்க, அதையும் வச்சு பண்ணோம். இது பாருங்க குழந்தைங்க பண்ணது. இந்த லெஃப்ட்ல அந்த விளக்கு பக்கத்துல எலி பாருங்களேன், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த எலி. ஆஹ் இது வந்து இதுதாங்க எங்களுக்கு கிடைச்சது. அரளிப்பூ, அப்புறம் வெள்ளருக்கம் பூ, வன்னி இலை, அதுக்கப்புறம் இது கிடைச்சது மாவிளை எங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் விஷ்ணுகிராந்தி பூ, விஷ்ணுகிராந்தி இலை, தாழம்பூ, தாழம்பூ மாதுளம் பூ பூக்கள், மாதுளம் பூ இலை கிடைச்சது.
கையெடு.
அப்புறம் செம்பருத்தி இலை கிடைச்சது, வெள்ளருக்கம் இலை கிடைச்சது, வெள்ளருக்கம் பூ கிடைச்சது, ஆஹ் அரளிப்பூ கிடைச்சது, ஆஹ் விஷ்ணுகிராந்தி
விஷ்ணு.
கணபதியே நமக.
கிடைச்சது.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஸ்ட்ரைட்டா உட்கார் விஷ்ணு.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம்
ஓம் கம் கணபதியே நமக.
நம. ஓம் கணபதியே நம.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக.
கணபதியே நம.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே போதும் போதும்.
ஆ, போதும்பா. கணபதியே நம.
ஓம் கணபதியே நமக.
கணபதியே நமக.
ஓம் கம் கண
கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கண ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கண
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் க ஓம் கம் கணபதியே நமக.
அங்க நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
கம் கணபதியே நமக.
ஓம் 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 கம் கணபதியே நமக.
கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
கம் கணபதியே நமக. ஓம் கம் ஓம் கம் ஓம் கம் கணபதியே நமக.
கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக.
ஜஸ்ட்
இருங்க.
ம்.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதியே நமக.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கே நான் தரவை கோலம் செய் புங்க கரிமுகத்தே தூமணியே நீ எங்களுக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்.
தெளிதேனும் பாலும் பருப்பும் நான்கும் அதற்கு நான் தந்த
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கந்தே நமக.
ஆனை முகத்தனை முந்தி போலும் நாளை ஏத்தனை நந்தி மகதனை ஞான குழந்தனை புந்தியில் போலும் ஞானமேற்றனை முந்தியில் வைத்து அடி போற்றுகின்றன.
என் பெயர் கோலை முந்தி வேட்டு அடி போட்டுகின்றன.
ஐகிரி நந்தினி மந்திரி நேஸ்வரி விஸ்வ வினோயக நந்தனுதே
விடிவ
தொழில்தடி நோயச்சமாசமி
யோஷினி வாஷி விஸ்வகுவாச
விநாயகரே வின வின விர விர விநாயகர் சரணம்.
விநாயகர வினா அரவெல்சலியோஷினி வாசினி
விநாயகரே வாசினி விஸ்வ விநாயக நந்தனுதே. வீரா விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா வீரா சந்தோஷக வெற்றி குமாரன் மேழகு வேணாமையா.
சக்தி விநாயகர்
அவ்வளவுதான்.
அந்த ஒத்த கால திருப்பி திருப்பி டான்ஸ் ஆடுறது.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு.
பதினொன்னு, பதினாலு, பதினேழு, பதினெட்டு, பதினொன்பது, அடுத்து
நீ அஞ்சு தான் போட்டிருக்க. அஞ்சு.
அடி வாங்கும். ஏழு மணிக்கு எட்டு மணி ஆகும் சாப்பிட. நல்லா தான் தீனிட்டு வரணும். எழுது நிறைய.
என்ன மக்களே, எங்கள் குழந்தைகள் பண்ண அர்ச்சனை எப்படி இருந்தது? ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் எங்கள் குழந்தைங்களும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். உங்களால் தான் எங்கள் சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. உங்களோட ஆதரவு இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி கடவுள் என் பெருமான் என் குருநாதர் முருகப்பெருமானோட அருளும், விநாயகர் பெருமான் அருள், அம்பாள் அருள், எல்லாம் எங்கள் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், அனைத்து கடவுளும் ஆசீர்வாதத்தோடும் நம்ம சேனல் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய எலி எப்படி வந்து வாகனமான நிறைய கொடுத்துருக்கேன். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப்.